இப்போ வந்து தலைவலி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் அடிக்கடி ஏற்படக்கூடியது. அதே நேரத்தில் வந்து பணிச்சுமைகள்னால அது ஏற்படலாம், இன்னும் பல காரணங்கள்னால ஏற்படலாம். இந்த மாதிரி தலைவலி ஏற்படுறப்போ வந்து மாத்திரைகள் சாப்பிடுவது தான் பெரும்பாலும் பழக்கமாக இருக்குது. அந்த அதே போல் உடல் சோர்வுன்னு பல பேருக்கும் ஏற்படும். இப்போ உடல் சோர்வுன்னா என்ன, தலைவலின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். கல்லீரல் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஆற்றல் கொடுக்கக்கூடிய, நாம் இயங்கக்கூடிய முதல் தளம். அதுதான் ஆகாய பூதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இரவில் நல்ல தூக்கம் இருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் இருந்துச்சுன்னா சோர்வுக்கு வேலை கிடையாது. ஆனால் பல காரணங்கள்னால வேலை நிமித்தமாகவும் தொடர்ந்து உழைக்க வேண்டியதனுடைய தேவையினாலும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, பயணங்கள்னாலும் நம்ம தூக்கத்தை இழக்கிறோம். அப்போ கல்லீரலுக்கு ஒரு சோர்வு ஏற்படுது. கல்லீரலில் சோர்வு ஏற்பட்டாவே என்ன செய்யும்னா, அதை நிவர்த்தி செய்வதற்கு கல்லீரலினுடைய தாய் என்பது வந்து சிறுநீரகம், கிட்னி. அந்த சிறுநீரகத்துக்கும் தாய் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நுரையீரல். அப்போ நுரையீரலில் இருக்கிற ஆக்சிஜனானது முயற்சி செஞ்சு அந் நேரடியாக வந்து கல்லீரலுக்கு ஆற்றல் கொடுக்கறதுக்காக ஒரு இடம் இருக்குது. இப்போ இதுதான் சின்முத்திரை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சின்முத்திரையில் இந்த இதுதான் வந்து நுரையீரலினுடைய ஓட்டம். நுரையீரல் ஓட்டத்தில் சிறுநீரகம், சிறுநீரகத்தினுடைய மகன் தான் வந்து உங்களுக்கு கல்லீரல். கல்லீரலுக்கு சக்தி கொடுக்குது. அந்த புள்ளி பார்த்தீங்கன்னா எல்யூ பதினொன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளியில தான் உங்களுக்கு வந்து கல்லீரலானது சக்தி பெறுகிறது. இதை வச்சுட்டு கொஞ்சம் கோமாவோ மயக்கத்திலே இருக்கிறவங்களை கூட நீங்கள் வந்து நீங்கள் வந்து முழிக்க செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த கட்டைவிரல் பக்கத்தில். இப்போ இந்த ஒரு புள்ளி, இந்த எல்யூ லெவன் அப்படிங்கிற இந்த ஒரு புள்ளியில் நீங்கள் ஒரு மிளகை வச்சு ஒட்டுனீங்கன்னு வச்சுங்களேன், தலைவலி போயிடும். இது எப்போ ஒட்டலாம் அப்படின்னு சொன்னோம்னா, எப்போ தலைவலி வந்தாலும் ஒரு மணி நேரம் ஒட்டினா போதும். அல்லது உங்களுக்கு தொடர்ந்து தலைவலி வர்ற மாதிரி இருக்குன்னா இரவு நேரத்தில் கூட என்ன செய்யலாம், இதில் ஒரு மிளகை ஒட்டிக்கிட்டு உறங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா காலையில் தலைவலிக்காது, கல்லீரல் நல்லாயிருக்கும். இது இந்த மிளகை வச்சு இதை எப்படி ஒட்டுறதுங்கிறது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். மைக்ரோபோர் அல்லது சர்ஜிக்கல் டேப் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்பில் விற்கக்கூடிய ஒரு டேப். அந்த டேப்பை வந்து ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி அதில் வந்து மிளகை வச்சு அந்த மிளகை இந்த எல்யூ லெவன் அப்படின்னுங்கிற இடத்துல வச்சிட்டோம்னா எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் அது போயிடும். இப்போ ஒரு பெரிய கூட்டத்தில் இருக்கிறீங்க, மிளகுலாம் வச்சு தேட முடியாது அப்படின்னு சொன்னோம்னா இந்த எல்யூ லெவன் அப்படிங்கிற இந்த புள்ளியை நீங்கள் அப்படியே அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் கல்லீரலுக்கு சக்தி கிடைக்கும். அப்போ சோர்வும் நீங்கும், தலைவலியும் நீங்கும். பொதுவாக தலைவலியை பொறுத்தளவுக்கு சொல்லுவாங்க, ஓய்வு எடுத்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவலி எதுக்கு வருது அப்படின்னு சொன்னால், ஒரு தொடர்ந்து ஒரு முயற்சியை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, மேற்கொண்டு உடம்பு தன்னால் ஒத்துழைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு தலைவலியை உண்டாக்கிடுது.
ஆக நீங்கள் வந்து கொஞ்சம் இடைவெளி விடணும் அப்படிங்கிறது தான் தலைவலி வந்ததனுடைய நோக்கம். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, அந்த கல்லீரலில் ஓரளவு ஆற்றல் இருக்குது, அதுக்கு வந்து ஆக்சிஜன் தேவை அப்படிங்கிறதுக்காக சில நேரத்தில் கொட்டாய் வர்றது கூட ஆக்சிஜன் தேவையினுடைய காரணம். அதே போல் உடம்பு சோர்வாகிறதும் கொஞ்சம் இடைவெளியும் ஆக்சிஜனும் தேவை என்பதனுடைய காரணம். நம்முடைய எந்த குறைகளாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து ஆக்சிஜனுக்கு தான் இருக்குது. கொஞ்ச நேரம் அந்த வேலையை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்கள் சின்முத்திரையில் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ஆக்சிஜன் எல்லாம் நிறைய எடுத்தீங்கன்னாலும் கூட தலைவலி போகும். இப்படி புள்ளியை தான் வந்து நம்ம நம்பிக்கிட்டு இருக்கணும்னு தேவையில்லை. ஆனால் இந்த புள்ளி வந்து வலுவான புள்ளி. இப்போ அடுத்ததாக மைக்ரேன் மைக்ரேன்னு சொல்லிட்டு ஒற்றை தலைவலி சொல்லுவாங்க. ஒன்று இடது பக்கமாக இருக்கும் அல்லது வலது பக்கமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி தலைவலி வந்தால் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்கு ரெண்டு புள்ளிகள் இருக்கிறது. அது ஜிபி நாற்பத்தி ஒன்று, ஜிபி நாற்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலில் வந்து விரல்களில் நான்காவது விரலுக்கும் அஞ்சாவது விரலுக்கும் இடைவெளி உள்ள ஒரு புள்ளி தான் வந்து ஜிபி நாற்பத்தி மூணு. அதே போல் ஜிபி நாற்பத்தி ஒன்றுங்கிறது அந்த ஜிபி நாற்பத்தி மூணுங்கிற அந்த இடுக்கு புள்ளியிலேருந்து ஒரு மூணு விரல், அதாவது ரெண்டு சுண்ணுக்கு மேலே இருக்கிறது. அந்த புள்ளி தான் வந்து உங்களுக்கு கல்லீரலினுடைய துணை உறுப்பாகிய பித்தப்பையினுடைய தன்வலு புள்ளி ஜிபி நாற்பத்தி ஒன்று. இந்த ஜிபி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற இடத்துல அந்த இடுக்கு புள்ளியில் என்ன நடக்குதுன்னு சொன்னோம்னா, அது சிறுநீரகத்திலிருந்து சக்தியை கேட்டு வாங்கி கொள்கிறது. எனவே அந்த ரெண்டு புள்ளியும் நம்ம தூண்டினோம்னாலே அந்த பித்தப்பை வந்து சரியாயிடுது. பித்தப்பை வந்து தலைவலிக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா அதில் வந்து தட்டுப்பாடு ஏற்படுது அப்படிங்கிறது தான் காட்டுது. பித்தப்பை வலுவாக்கிறதுக்கு அதனுடைய தாயினுடைய யூரினல் பிளாடர் அப்படிங்கிற அந்த அந்த பகுதியிலேருந்து அது சக்தியை வாங்கிடுச்சுன்னா அது வலுவாயிடுது. ஆக நீங்கள் வந்து புள்ளிகளை பற்றி இடமாவது தெரிந்து கொண்டிருந்தால் மைக்ரேனை தீர்ப்பது மிகவும் எளிதாகும்.
விரலால் காட்டுங்க.
இது ஜிபி நாற்பத்தி மூணு கால் பிளேடர் என்கிற பித்தப்பையினுடைய நாற்பத்தி மூன்றாவது புள்ளி. இதிலிருந்து மூன்று விரற்கடை தூரம் அல்லது இரண்டு சொன் தூரத்தில் உள்ளது ஜிபி நாற்பத்தி ஒன்று. இது பித்தப்பையினுடைய தன்வலு. இந்த இரண்டு புள்ளிகளை தூண்டுவதன் மூலம் மைக்ரேன் வந்து உங்களுக்கு சரியாகும். இந்த புள்ளிதான் எல்யூ லெவன், அதாவது நுரையீரலினுடைய பதினோராவது புள்ளி. இது சோர்வை நீக்குவதற்கும் பயன்படுத்தலாம், தலைவலி நீக்குவதற்கும் இந்த புள்ளியை நாம் பயன்படுத்தலாம். இந்த இந்த புள்ளியை தூண்டுவதன் மூலம் எந்த ஒரு தலைவலியுமே உங்களுக்கு சரியாகிவிடும். மருந்துகளோ மாத்திரைகளோ தலைவலிக்கு என்று தேவைப்படாது.